ஹலோ மக்களே, எங்கள் அப்பா நேற்றைக்கு 2-3 தோட்டு கனவா கொண்டு வந்துச்சு. அதை வந்து நான் என்ன செஞ்சேன், கொதியில் பொரித்து நானே தின்னுட்டேன். 3 பீஸ் எடுத்து வச்சுருந்தேன் அவங்களுக்கு. என்னை மொவ வந்து ஒன்று தின்னா, மிச்சம் 2 இருந்ததையும் நானே தின்னு போட்டேன். அதுக்குன்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட நேற்றையிலேருந்தே கம்ப்ளைண்ட், எங்கள் அம்மா தரையில் தரையிலேன்னு. அதுக்காண்டு மெனக்கட்டி இன்றைக்கி எங்கள் அப்பா போய் என்னது மடியில் பட்ட கனவு எல்லாத்தையும் பிறக்கு கொண்டு வந்து தந்தது, நீயும் தின்னி மக்களுக்கும் பொரிச்சு கொடுன்னு சொல்லி. இப்போ நிறைய இருந்துச்சா, என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒன்று பெரிய கனவையாக இருந்தது. அந்த என்னது தோட்டு கனவை, தோட்டு கனவையில் சத கனவை. அப்போ அதையும் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் கனவையெல்லாம் பார்த்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அதில் கொஞ்சம் உப்பு, நல்ல மிளகு பொடி, கொஞ்சம் முட்டை, ஒரு முட்டை, அப்புறம் கொஞ்சம் மாவு, மைதா மாவும் அரிசி மாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணிக்கூர் நேரம் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு இந்த பக்கம் என்ன செஞ்சேன், இதில் உள்ள கொண்டை, அதுக்கப்புறம் இன்னும் சின்ன சின்ன கனவையெல்லாம் இருந்துச்சு, அதை தனியாக எடுத்து வச்சு அதை இந்த சின்ன உள்ளியும் பூண்டும் பச்சை மிளகும் போட்டு லைட்டாக சதைச்சிட்டு பொரிச்சு வேணே மசாலா தடவி அதை போல் பொரிச்சிடலான்னு நினச்சேன். பார்த்தா கூடி போச்சு, கொஞ்சம் தண்ணியாகவும் இருந்துச்சு, சாதம் கூடி போச்சா, அது கூட்டு போல் வெந்து எடுத்தேன். சரி இருக்கட்டும், அது ஒரு ஈஸியான கூட்டாச்சு. உள்ளியையும் பூண்டையும் தட்டு போட்டுட்டு கனவையும் தட்டி ஒன்றும் வதக்கவும் செய்யண்டாம் ஒன்றும் செய்யண்டாம், வேக வச்சு எடுத்தேன். ஆனால் அதுக்கு டேஸ்ட்டு தாங்க முடியாது. பிறகு இதுக்கு இதை ஊற வச்சுருந்ததை எடுத்து ஒரு பிளேட்டில் கொஞ்சம் கூட மைதா மாவும் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் நல்ல மிளகும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஊற வச்சுருக்க கனவையை எடுத்து அதுக்கு மேலே போட்டு நல்லா என்ன இப்படி ஃபுல்லாக அந்த மாவு கோடாத மாதிரி எடுத்து திருப்பி எண்ணெயில் போட்டு பொரித்து ஆனியன் ரிங்ஸ் அந்த சைஸில் எடுத்தேன். இதுக்கு பேர் என்னன்னு தெரியல, நீங்கள் தெரிஞ்சவங்க பேரை சொல்லுங்கள். ஆனால் இது சாப்பிட்ட பிறகு என்ன எப்படி இருந்துச்சுன்னா, கேஎஃப்சி சிக்கன் சாப்பிடுவோமே, அதில் சிக்கனுக்கு பதிலாக கனவையை வச்ச மாதிரி இருந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஹோட்டல்ல எல்லாம் போனால் ஸ்டார்டர் அப்படி தருவாவே, அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வந்து நம்மளே செஞ்சு தின்னுவோம் ஸ்டார்டராட்டு. அல்லது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸோ ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கி நான்வெஜ்ஜில் அப்படின்னு சொன்னால் இப்படி செஞ்சு தின்னலாம். சூப்பராக அந்த கோல்டன் ஃப்ரை ஆட்டு பொரித்து மொறு மொறுன்னு எடுத்து ஒரு டொமேட்டோ சாஸ் கிடந்துச்சு ஒரு பாக்கெட், அதையும் வச்சு நாங்கள் 3 பேரும் தின்னோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் சோத்துக்கு வந்து கனவை இந்த கிளாத்தி கொண்டு வந்துச்சா, அதையும் மஞ்சள் தண்ணி வச்சு இந்த பொரிச்ச ஸ்டார்டரும் இதில் மிச்சம் வந்து குளறுபடியாகி ஒரு டிஷ்ஷு செஞ்சேனே, அதுக்கு டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாம். தப்பாக போன ஒரு டிஷ் இவ்வளோ டேஸ்ட்டாக வருமா, அம்மா என்ன ஒரு ருசி அப்படின்னு சொல்லலாம். என்னை நானே புகழ்ந்தேன்னு நினச்சாதீங்க, உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. வெறுமையாகவே தின்னு தீக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டு. அதையும் வச்சு அப்படியே நாங்கள் 3 பேர் இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடை சூப்பராக முடித்தோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் லிங்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்புறம் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறது எல்லோரும் தயவு செஞ்சு யூடியூப்லேயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.